திருப்பதி வெங்கடாச்சலபதியை யார் ஒருவர் தொடர்ந்து பனிரெண்டு மாதங்கள் தமிழ் மாதம் முதல் திங்கட்கிழமை வழிபாடுகளை செய்கிறார்களோ நிச்சயமாக அவர்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய செல்வ தடைகள் காணாமல் போகும். இதையே தொடர்ந்து எப்போ நீங்கள் திருப்பதிக்கு போவீங்களோ அப்போ வரைக்கும் தமிழ் மாதம் முதல் திங்கட்கிழமை இது தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க.
கடந்த சரியாக இப்படி நீங்கள்
வெற்றியை கண்ட பல நபர்களுக்கு வெற்றியை கொடுத்த ஒரு வழிபாடு தான் தமிழ் மாதம் முதல் திங்கட்கிழமை திருப்பதி வழிபாடே. ஒட்டுக்கா போய் வெங்கடாச்சலபதியை வணங்கிட்டு வந்தாவே வளம் பெருகும்.
இந்த வழிபாட்டு
அனைவருக்கும் ஏழுமலையானின் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். திருப்பதியின் அருட்பெரும்ஜோதி ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. திருப்பதி வெங்கடாச்சலபதியை யார் ஒருவர் தொடர்ந்து பனிரெண்டு மாதங்கள் தமிழ் மாதம் முதல் திங்கட்கிழமை வழிபாடுகளை செய்கிறார்களோ நிச்சயமாக அவர்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய செல்வ தடைகள் காணாமல் போகும். கடந்த சில ஆண்டுகளாக நமது அக்ஷயம் டிவைன் சென்டர் சார்பாக ஒவ்வொரு தமிழ் மாதமும் முதல் திங்கட்கிழமையும் திருப்பதிக்கு சென்று வழிபாடுகளை செய்து வருவோம். அவ்வாறு வழிபாடுகளை செய்து வர வர வளம் பெருகியது, நலம் பெருகியது, மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கிடைத்தது. அதற்கப்புறம் இந்த வழிபாட்டை நான் பல பேருக்கு சொல்லி தந்தேன். பல பேர் இந்த வழிபாட்டை செஞ்சு நல்ல மாற்றத்தை முன்னேற்றத்தை கண்டாங்க. அந்த மாதம் தொடங்குற மாதம் வந்து எந்த மாதத்தில் தொடங்கினாலுமே தமிழ் மாதத்தில் முதல் திங்கட்கிழமைன்னு சொல்லக்கூடிய தை மாதத்தில் வரக்கூடிய முதல் திங்கட்கிழமை இந்த வழிபாட்டை தொடங்கி தொடர்ந்து பன்னிரெண்டு மாதங்கள் செஞ்சீங்கன்னா உறுதியாக சொல்கிறேன், அடுத்த வருஷம் இந்நேரம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பணப்பிரச்சனை செல்வத்தடை சரியாகும். என்ன செய்யணும்? ஒவ்வொரு மாதம் பிறக்கும் இல்லைங்க, தமிழ் மாதம் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆவணின்னு அப்படி பிறக்கக்கூடிய தமிழ் மாதம் பிறந்து அதிலிருந்து வரக்கூடிய முதல் திங்கட்கிழமை அன்று யார் ஒருவர் திருப்பதி மலையேறி வழிபாடுகளை செய்கிறாங்களோ அவங்களுக்கு செல்வ பிரச்சனை சரியாகுங்க. இதை தொடர்ந்து பன்னிரெண்டு மாதங்கள் விடாமல் செய்யணுங்க. அதை செஞ்சாவே மாற்றங்கள் வரும். இப்போ கொரோனா, வெளியூரில் இருக்கிறோம், வெளிநாட்டில் இருக்கிறோம், இது ப்ராக்டிக்கலாக பாசிபிளா அப்படின்னா இல்லை. அதனால் என்ன பண்ணலாம், அதே நாளில், அதாவது வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தை மாதம் பிறந்து வரக்கூடிய முதல் திங்கட்கிழமை அன்றைய தினத்தில் மதியம் பன்னிரெண்டு மணிக்குள்ள உங்கள் இல்லத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய வெங்கடாச்சலபதி கோயிலுக்கு போயிட்டு கருடாழ்வாரை வணங்கி பெருமாளை பாதத்திலிருந்து சிரசு வரைக்கும் பார்த்து கோயிலேயே உட்கார்ந்து ஓம் நமோ நாராயண மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு ஒரு அஞ்சு ரூபா காசை உண்டியல்ல போட்டுட்டு ஒரு பதினோரு ரூபாவை காணிக்கையை திருப்பதி வெங்கடாச்சலபதி மனதார நினச்சி முடிச்சு உங்களோட சாமி ரூமில் வச்சிருங்க.
இதையே தொடர்ந்து எப்போ நீங்கள் திருப்பதிக்கு போவீங்களோ அப்போ வரைக்கும் தமிழ் மாதம் முதல் திங்கட்கிழமை இது தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. இப்படி நீங்கள் செய்ய செய்யவே உங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல மாற்றங்கள் வரும். மிக முக்கியமாக மூன்று மாத விரதம் இருந்ததுக்கப்புறம் நாலாவது மாதத்தில் வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த வெங்கடாச்சலபதி, பாலாஜி, Thirupathi இந்த மாதிரி பேரில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து உங்களுக்கு வெவ்வேறு விதத்தில் உதவி செய்வாங்க. வெவ்வேறு விதத்தில் தொழில் வாய்ப்பு, நண்பர்கள் கிடைப்பாங்க. அப்படின்னா என்ன, நீங்கள் இருக்கக்கூடிய விரதம் உங்களுக்கு கை கொடுக்குதுன்னு அர்த்தம். அந்த அற்புதமான சக்தி மிக்க, நான் நேரடியாக வெற்றியை கண்ட பல நபர்களுக்கு வெற்றியை கொடுத்த ஒரு வழிபாடு தான் தமிழ் மாதம் முதல் திங்கட்கிழமை திருப்பதி வழிபாடே. இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யுங்கள். திருப்பதி நிச்சயம் உங்களுக்கு திருப்பங்களை தரும். அன்றைய தினத்தில் தயிர் சாதம் அன்னதானம் தருவது ஒரு நன்மையை கொடுக்கும். அன்றைய தினத்தில் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க அனைவருமே ஒட்டுக்கா போய் வெங்கடாச்சலபதியை வணங்கிட்டு வந்தாவே வளம் பெருகும். அனைவருக்கும் ஏழுமலையானின் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்க வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். திருப்பதியின் ஆசீர்வாதம் உலகெங்கும் கிடைத்தாலே செல்வ செழிப்பு ஏற்படும், ஏற்படட்டும் என பிரார்த்திக்கின்றேன். மீண்டும் ஒரு அற்புத சூட்சம பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். தொடர்ந்து பல்வேறு விதமான பயிற்சி வகுப்புகள் நமது வந்து கொண்டிருக்கின்றன. ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு சென்னையிலையும், மே இரண்டாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு கோயம்புத்தூரிலும், மே ஒன்பதாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு மதுரையிலும் நடக்க இருக்கின்றது. பயிற்சியை பற்றி மேலும் விவரங்களுக்கும் என்னை சந்திப்பதற்கும் நான் எழுதின புத்தகங்கள், ஆன்மீக சூட்சமமான பொருட்களை வாங்குவதற்கும் கீழிருக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் சந்திப்போம். அது வரைக்கும் நல்லதையே சிந்திப்போம். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.